பிரியமானவர்களே, சமீப காலமாக வலைத்தளங்களில் பைபிளில் முரண்பாடு உள்ளது என்றும் பைபிளில் அநேக கட்டுக்கதை உள்ளது என்றும் சாத்தானின் கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டிருக்கிற லெனின் என்கிறதான முன்னாள் பாஸ்டர் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிற ஒரு நபரால் அநேக வதந்திகள் பரப்பப்பட்டு வருவதை நாம் காண்கிறோம். இந்த லெனின் என்று சொல்லக்கூடியதான முன்னாள் பாஸ்டர் என்று சொல்லக்கூடிய இந்த நபர் பைபிளில் உள்ள சில காரியங்களை முழுவதுமாக வாசிக்காமல் அதன் ஆழங்களை புரிந்து கொள்ளாமல் அநேக வீடியோக்கள் மூலமாக பைபிளில் முரண்பாடுகள் உள்ளது என்றும் வித்தியாசங்கள் உள்ளதென்றும் பரப்பி கொண்டு வருவதை நாம் காண்கிறோம். நேற்று அவருடைய ஒரு வீடியோவை காண நேர்ந்தது. அதில் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி மத்தேயு, லூக்கா ஆகிய சுவிசேஷகர்கள் எழுதுகிறார்கள் என்றும், மத்தேயு 2வது அதிகாரத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இயேசுவின் குடும்பம் பெத்லகேமிலிருந்து ஏரோது ராஜாவுக்கு பயந்து எகிப்து தேசத்திற்கு செல்கிறது என்றும், ஆனால் லூக்கா 2வது அதிகாரத்தை பார்க்கும் பொழுது குடிமதிப்பு எழுதுவதற்காக நாசரேத்தூரிலிருந்து பெத்லகேமிற்கு இயேசுவின் வளர்ப்பு தகப்பனான யோசேப்பு மரியாளும் போனார்கள் என்றும், அங்கே இயேசு பிறந்த பிறகு அங்கிருந்து நேரடியாக எகிப்து போகாமல் நாசரேத்திற்கு திரும்ப வந்து விட்டார்கள் என்றும், அப்படியானால் இரண்டு சுவிசேஷங்களிலும் முரண்பாடு உள்ளது. மத்தேயு எழுதிய எகிப்துக்கு போனார்கள் என்று சொல்லுகிற மகா பெரிய பொய்யை இந்த லூக்கா அம்பலப்படுத்துகிறார் என்றும், பைபிள் இதுபோல அதிக முரண்பாடுகளை கொண்டுள்ளது என்றும் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதாவது ஒரு சுவிசேஷகர் எகிப்திற்கு போனதாகவும் ஒரு சுவிசேஷகர் எகிப்திற்கு போகவில்லை என்றும் சொல்லுவதாக இவர் அந்த வீடியோவில் பேசுகிறார். மத்தேயுவின் பொய்யை லூக்கா அம்பலப்படுத்துவதாகவும் சொல்லுகிறார். இதில் ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். லூக்கா ஒருபோதும் எகிப்திற்கு இயேசுவின் குடும்பம் போகவில்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த சம்பவத்தை மட்டும் அவர் குறிக்கவில்லை. வேதாகமத்தில் 4 சுவிசேஷங்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகியோர்கள் இதை எழுதியிருக்கிறார்கள். இதில் எல்லா சம்பவங்களும் எல்லா சுவிசேஷங்களிலும் இருக்கிறது என்று சொல்ல முடியாது. அதாவது ஒரு சுவிசேஷத்தில் இருக்கிற சம்பவமானது மற்ற சுவிசேஷத்தில் இல்லாமல் இருக்கலாம், அல்லது இரண்டு சுவிசேஷத்தில் இருக்கக்கூடிய சம்பவமானது மற்ற இரண்டு சுவிசேஷங்கள் இல்லாமல் இருக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் எழுதும் பொழுது இயேசு கிறிஸ்து வாழ்ந்து கொண்டிருந்த காலங்களில் வெறும் 60 நாட்களில் நடந்த சம்பவங்களை பற்றி மட்டுமே தன்னுடைய சுவிசேஷத்தில் குறிப்பிடுகிறார். ஆனால் மார்க்கு இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலங்களில் 30 நாட்களில் நடந்த சம்பவங்களை பற்றி மட்டுமே தன்னுடைய சுவிசேஷத்தில் குறிப்பிடுகிறார். ஆனால் லூக்கா இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களில் 70 நாட்களில் சம்பவித்த சம்பவங்களை பற்றி தன்னுடைய சுவிசேஷத்தில் கூறுகிறார். அதுபோல யோவான் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலங்களில் வெறும் 24 நாட்களில் நடந்த சம்பவங்களை பற்றி மட்டுமே தன்னுடைய சுவிசேஷத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த காரியங்கள் முதலில் தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். மத்தேயு யாருக்கு சுவிசேஷம் எழுதுகிறார் என்றால் யூதர்களுக்கு சுவிசேஷம் எழுதுகிறார். அதாவது யூதர்களுக்கு ராஜாவாக இயேசு கிறிஸ்து காலத்தில் நடந்த 60 நாட்களில் நடந்த சம்பவங்களை மட்டுமே சொல்லி இயேசுவை யூதர்களுக்கு ராஜாவாக அறிமுகப்படுத்துகிறார். யூதருக்கு ராஜாவாக இயேசுவை அவர் அறிமுகப்படுத்துவதால் யூதர்களின் புனித நூலான தல்மூதின் படியாகத்தான், அதில் எழுதியிருக்கிற தீர்க்க தரிசனங்களின் படியாகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்தார் என்பதை சொல்லி அவரது வாழ்க்கையில் நடந்த 60 நாள் சம்பவங்களை மட்டும் குறிப்பெடுத்து இந்த சுவிசேஷத்தை எழுதி முடிக்கிறார். மார்க்கு சுவிசேஷம் எழுதும் பொழுது இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த ரோமர்களுக்கு இயேசு கிறிஸ்து ஒரு ஊழியக்காரராக, தாசனாக வருவதை முன்னிறுத்தியே தனது சுவிசேஷத்தை எழுதுகிறார். இவர் இயேசு கிறிஸ்துவின் 30 வயது முதல் தன்னுடைய சுவிசேஷத்தை ஆரம்பித்து அவர் எழுதுவதால் அதில் வம்சாவளிகளோ இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு எதுவுமே அதில் காணப்படுவதில்லை. இயேசு கிறிஸ்துவின் 30 வயது தொடங்கி அதற்கு பிறகு நடந்த சம்பவங்களில் வெறும் 30 நாட்கள் நடந்த சம்பவங்களை மட்டுமே எடுத்து தன்னுடைய சுவிசேஷத்தை எழுதி முடிக்கிறார். லூக்கா சுவிசேஷம் எழுதும் பொழுது லூக்கா என்பவர் யூதர் அல்லாத ஒரு சுவிசேஷகர். அதாவது இந்த வேதாகமத்தை எழுதிய 40 ஆசிரியர்களில் இந்த லூக்கா மட்டுமே யூதர் அல்லாதவர். இவர் தன்னுடைய சுவிசேஷத்தை கிரேக்கர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை மனுஷகுமாரனாக காட்டுவதையே முக்கிய நோக்கமாக கொண்டு எழுதுகிறார். அதனால்தான் அவர் எழுதிய சுவிசேஷத்திலும் அப்போஸ்தல நடவடிக்கைகளிலும் முதல் வசனத்திலேயே கனம் பொருந்திய தயாப்புலுவே என்று சொல்லி தயாப்புலுவுக்கு எழுதுவதாக எழுதுகிறார். கிரேக்கர்கள் அந்த காலங்களில் ஞானவான்களாக இருந்தார்கள். அதனால்தான் இவர்களுக்கு ஆதி முதல், அதாவது ஆதாமுடைய பிறப்பு முதல் இயேசு கிறிஸ்து வரை உள்ள தலைமுறைகளை முழுவதுமாக சொல்லி தன்னுடைய சுவிசேஷத்தை லூக்கா எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவின் காலங்களில் நடந்த 70 நாட்கள் நடந்த சம்பவங்களை குறிப்பாக எடுத்து தன்னுடைய சுவிசேஷத்தை அவர் எழுதி முடிக்கிறார். யோவான் தன்னுடைய சுவிசேஷத்தை எழுதும் பொழுது அவர் உலகத்திற்கே இயேசு கிறிஸ்துவை மெசியாவாக காட்டுவதற்கு முன்னுரிமை கொடுப்பதால் தொடக்கத்திலேயே இயேசு கிறிஸ்து ஆதியில் இருந்தவர் என்பதனை தெளிவாக சொல்லுகிறார். இவர் தன்னுடைய சுவிசேஷத்தில் இயேசு கிறிஸ்துவின் 30வது வயது தொடங்கி அவர் வாழ்ந்த காலங்களில் உள்ள சுமார் 24 நாட்களில் நடந்த சம்பவங்களை மட்டுமே எழுதி தன்னுடைய சுவிசேஷத்தை முடிக்கிறார். அவர் எழுதும் பொழுது தன்னுடைய சுவிசேஷத்தின் கடைசி வசனத்தில் யோவான் 21:25 வசனத்தில் இயேசு செய்த வேறு அநேக காரியங்கள் உண்டு, அவைகள் ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புஸ்தகம் உலகம் கொள்ளாதென்று எண்ணுகிறேன் என்று சொல்லி முடிக்கிறார். எல்லா காரியங்களும் இந்த சுவிசேஷங்களில் இல்லை என்பதனை யோவான் சொல்லுகிறார். இப்பொழுது இந்த லெனின் என்பவர் சொல்வதை போல மத்தேயு எகிப்திற்கு போனதை சொன்னார், ஆனால் லூக்கா அங்கு போனதை சொல்லவில்லை. இது முரண்பாடாக இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் இந்த வேதாகமத்தை அவர் முழுமையாக வாசிக்கவில்லை என்பது இதன் மூலமாக தெள்ள தெளிவாக தெரிகிறது. எல்லா சுவிசேஷர்களும் எல்லா சம்பவங்களுமே எழுதவில்லை. அதாவது மத்தேயும் லூக்காவும் மட்டுமே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு பற்றி எழுதினார்கள். ஆனால் மார்க்கு, யோவான் இரண்டு பேருமே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி எழுதவே இல்லை. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் 33.5 வருடங்கள் வாழ்ந்தார். அதாவது 12,203 நாட்கள், ஒருவேளை 250 நாட்களாக இருக்கலாம். இப்படியாக இத்தனை நாட்கள் இயேசு கிறிஸ்து வாழ்ந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் 150 நாட்களில் நடந்த சம்பவங்கள் மட்டுமே இந்த 4 சுவிசேஷர்களும் சொல்லுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் நடந்த சம்பவங்களாக இந்த 4 சுவிசேஷங்களிலும் சேர்த்து 190 சம்பவங்கள் மட்டுமே இந்த சுவிசேஷங்களில் இடம்பெறுகிறது. இப்பொழுது 4 சுவிசேஷங்களிலும் உள்ள சம்பவங்கள் என்று பார்த்தால் ஒரு 12 சம்பவங்களை சொல்ல முடியும். அந்த 12 சம்பவங்களும் தான் 4 சுவிசேஷங்களிலும் வேதாகமத்தில் இடம்பெறுகிறது. ஸ்நாபக யோவானின் ஊழியம், இயேசு ஞானஸ்நானம் எடுத்தது, 5000 பேருக்கு 5 அப்பத்தையும் 2 மீனையும் பகிர்ந்து கொடுத்த சம்பவம், எருசலேமுக்குள் இயேசு பிரவேசித்த சம்பவம், கடைசி ராப்போஜன சம்பவம், கெத்செமனே தோட்டத்தில் ஜெபம், இயேசு கிறிஸ்துவின் கைது, பிலாத்து முன் இயேசு விசாரிக்கப்பட்டது, சிலுவையில் அறையப்பட்டது, இயேசு அடக்கம் பண்ணப்பட்டது, இயேசு மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தது. இப்படியாக 12 சம்பவங்கள் தான் 4 சுவிசேஷங்களிலும் இடம்பெறுகிறது. அதுபோல 3 சுவிசேஷங்களில் இடம்பெறக்கூடிய சம்பவங்களையும் சொல்ல முடியும். 30 சம்பவங்கள் மட்டுமே இந்த 3 சுவிசேஷங்களிலும் இடம்பெறுவதாக அமைகிறது. இயேசு வனாந்தரத்துக்கு போனது, யாயீரின் மகனை உயிரோடு எழுப்பியது, இரத்தப்போக்கு உள்ள பெண்ணை சுகப்படுத்தியது, பேதுருவின் மாமியாரை சுகப்படுத்திய சம்பவம், குருடனான பர்த்திமேயுவை சுகப்படுத்திய சம்பவம், விதைக்கிறவனுடைய உவமை, கடுகு உவமை, இயேசுவின் மறுரூபம், ஆலயத்தை இயேசு கிறிஸ்து சுத்தப்படுத்தியது, இயேசு பரமேறிய சம்பவம். இப்படிப்பட்டதான ஒரு 30 சம்பவங்கள் மட்டுமே 3 சுவிசேஷங்களில் இடம்பெறுகிறது. இனி 2 சுவிசேஷங்களில் மட்டும் இடம்பெறுகிற சம்பவங்களை நாம் பார்ப்போமானால், யோவானுடைய பிறப்பு, இயேசுவுடைய பிறப்பு, உலர்ந்த அத்திமரத்தின் உவமை, இயேசு கிறிஸ்துவின் தலைமுறை பட்டியல், இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கம், 2 கடனாளிகளின் உவமை, எருசலேமுக்காக இயேசு கிறிஸ்து இறங்கிய சம்பவம். இப்படிப்பட்ட 25 சம்பவங்கள் 2 சுவிசேஷங்களில் குறிக்கப்படுகிறது. ஒரு சுவிசேஷத்தில் மட்டும் குறிக்கப்படுகிற சம்பவங்கள் அநேக சம்பவங்களை நாம் பார்க்க முடியும். இதில் மத்தேயு சுவிசேஷத்தில் மட்டும் 55 சம்பவங்கள், மற்ற 3 சுவிசேஷங்களில் இல்லாத சம்பவங்கள் இடம்பெறுவதை நாம் பார்க்கலாம். இயேசு பிறந்தபோது சாஸ்திரிகள் வந்த சம்பவம், எகிப்துக்கு போன சம்பவம், ஏரோது குழந்தைகளை கொலை செய்த சம்பவம், பேதுரு தண்ணீரில் நடந்த சம்பவம், கோதுமை மணியின் உவமை, நிலத்தில் புதைந்த பொக்கிஷ உவமை, விலை மதிப்பற்ற முத்து உவமை, 10 கன்னியர்களின் உவமை, 10 குஷ்டரோகிகள் சுகமாகி திரும்ப வந்த உவமை, செம்மறியாடு வெள்ளாடு உவமை, யூதாஸ் நாண்டு கொண்டு செத்தது. இப்படிப்பட்டதான 55 சம்பவங்கள் மத்தேயு மட்டுமே தன்னுடைய சுவிசேஷத்தில் குறிப்பிடுகிறார். மார்க்கு ஒரு 6 சம்பவங்களை, மற்றவர்கள் குறிப்பிடாத சம்பவங்களை தன்னுடைய சுவிசேஷத்தில் குறிப்பிட்டதை நாம் பார்க்க முடியும். வளர்ந்த விதையினுடைய ஒரு உவமை, காது கேளாதவரும் ஊமையனுமாகிய ஒருவரை குணப்படுத்திய ஒரு சம்பவம், பெத்சாய்தா குருடனை குணப்படுத்திய சம்பவம், நிர்வாணமாக ஒருவன் ஓடி போன சம்பவம். இந்த சம்பவங்கள் முதல் 6 சம்பவங்கள் மார்க்கு சுவிசேஷத்தில் மட்டுமே இடம்பெறுகின்றன. லூக்கா சுவிசேஷத்தில் 20 சம்பவங்கள் மற்ற 3 சுவிசேஷங்களிலும் இல்லாமல் இடம்பெறுகிறது. மரியாளிடம் தூதன் வந்து இயேசு கிறிஸ்து பிறப்பை சொன்னது, எலிசபெத் மரியாள் சந்திப்பு, இயேசு 12வது வயதில் ஆலயத்திற்கு போனது, நல்ல சமாரியன் உவமை, 2 நண்பர்கள் இரவில் சந்தித்தது, பணக்கார முட்டாளாக இருந்த ஒருவனின் உவமை, பாவம் செய்த ஒரு இளைஞனின் உவமை, தொலைந்த நாணயத்தின் உவமை, 10 குஷ்டரோகிகளை சுகமாக்கிய சம்பவம், சிலுவையில் கள்ளனோடு என்னோடு கூட இன்றைய பரதேசியில் இருப்பாய் என்று சொன்ன சம்பவம், எம்மாவு சீசர்களோடு 8.5 மைல் இயேசு நடந்து போன சம்பவம். இப்படிப்பட்டதான ஒரு 20 சம்பவங்கள் இந்த லூக்கா சுவிசேஷத்தில் மட்டுமே மற்ற சுவிசேஷங்களில் இல்லாமல் காணப்படுகிறது. யோவான் சுவிசேஷத்தை எடுத்து பார்க்கும் பொழுது கானாவூர் கல்யாணம், நிக்கோதேமிடம் இயேசு கிறிஸ்து பேசுவது, சமாரிய பெண்ணுடன் ஒரு கிணற்று பக்கத்தில் இருந்து பேசுவது, பெதஸ்தா குளத்தில் ஒருவனை சுகமாக்கியது, விபச்சாரத்தில் பிடிபட்ட ஸ்திரீயை காப்பாற்றியது, லாசரின் உயிர்ப்பு, சீசர்களின் கால்களை கழுவுவது, தோமா சந்தேகித்த போது இயேசு வெளிப்பட்டது, திபேரியா கடலில் 7 சீசர்களுக்கு 153 மீன்களை பிடிக்க உதவி செய்தது. இப்படிப்பட்டதான 15 சம்பவங்கள் மற்ற சுவிசேஷங்களில் இல்லாதபடி இந்த யோவான் சுவிசேஷத்தில் மட்டுமே காணப்படுகிற சம்பவங்களாக உள்ளன. இப்பொழுது இந்த லெனின் அவர்கள் சொல்வதை போல எகிப்துக்கு போன சம்பவமும் இது போலதான் மத்தேயு சொல்லுகிறார், ஆனால் லூக்கா சொல்லவில்லை. உடனடியாக மத்தேயு சொன்னது பொய் என்றும் அதை லூக்கா மறுக்கிறார் என்றும் ஒரு கட்டுக்கதைகளை இந்த லெனின் என்பவர் அவிழ்த்து விட பார்க்கிறார். தேவ ஜனங்களை குழப்புகிறார். வேதாகமத்தை எடுத்து பார்க்கும் பொழுது யூதாஸ் நாண்டு கொண்டு செத்தான் என்று மத்தேயு மட்டுமே சொல்லுகிறார். நிர்வாணமாக ஒரு இளைஞன் ஓடினான் என்று மார்க்கு மட்டுமே சொல்லுகிறார். சிலுவையில் கள்ளனோடு இயேசு கிறிஸ்து பரதேசில் இருப்பதை லூக்கா மட்டுமே சொல்லுகிறார். லாசருவின் உயிர்ப்பை யோவான் மட்டுமே சொல்லுகிறார். அதுபோலதான் இயேசுவின் குடும்பம் எகிப்துக்கு போனதை மத்தேயு மட்டுமே சொல்லுகிறார், மற்ற 3 சுவிசேஷர்களும் சொல்லவில்லை. மத்தேயு ஏன் இதை சொல்லுகிறார் என்றால், யூதர்களுக்காக மத்தேயு சுவிசேஷத்தை எழுதுவது மட்டுமல்லாமல் தோரா புஸ்தகத்தில் எழுதி இருக்கிறபடி இயேசு தீர்க்க தரிசனத்தின் படியாகத்தான் வந்தார் என்று அநேக தீர்க்க தரிசனங்களை எடுத்து காட்டி மேற்கோள் காட்டி இவர் இந்த சுவிசேஷத்தை எழுதுகிறார். உதாரணமாக கிறிஸ்து பிறப்பதற்கு 730 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த ஓசியா தீர்க்கதரிசி ஓசியா 11:1 ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னார், எகிப்திலிருந்து என் குமாரனை வரவழைத்தேன். அந்த தீர்க்க தரிசனத்தின் படியாகத்தான் எகிப்திலிருந்து இயேசு கிறிஸ்து திரும்பவும் நாசரேத்தூருக்கு வந்தார் என்பதனை சுட்டி காட்டுவதற்காக எகிப்திற்கு போன சம்பவத்தை இந்த மத்தேயு சுவிசேஷகர் சொல்லுகிறார். ஆனால் லூக்கா அதை சொல்லவில்லை, அந்த கோணத்திலேயே அவர் எழுதவில்லை. பைபிளை முதலில் இந்த லெனின் போன்றவர்கள் சரியாக வாசித்திருந்தால் மட்டுமே அதனுடைய விளக்கங்களை அறிந்து கொள்ள முடியும். இப்படி அரைகுறையாக படித்துவிட்டு வீணான அலப்பறைகள் பண்ணுவதும் அறவேக்காட்டுத்தனமான விளக்கங்களை கொடுப்பதும் இன்று இதுபோல சிலருக்கு, அதாவது பிசாசின் கைக்கூலிகளாக செயல்படுகிற சிலருக்கு வாடிக்கையாக மாறிக்கொண்டிருக்கிறதை தேவஜனங்கள் கவனிக்க வேண்டும். ஏசாயா 28வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, வசனங்கள் இங்கே கொஞ்சமும் அங்கே கொஞ்சமுமாக இருக்கும். வேதாகமத்தில் எங்கு இருக்கும் வசனங்கள் எங்கே அதன் மீதி பகுதி இருக்கிறது என்பதனை நாம் முதலில் தெளிவாக தெரிந்து கொண்டுதான் விளக்கங்களை கொடுக்க ஆரம்பிக்க வேண்டும். ஆனால் இவரை போன்றவர்கள் ஏதோ ஒரு குளறுபடியாக இந்த வசனங்களை வாசித்துவிட்டு விளக்கங்களை நாங்கள் கொடுக்கிறோம் என்று சொல்லி முன்னுக்கு பின்னான முரண்பாடான காரியங்களை இவர்கள் சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. ஏசாயா 34:16 சொல்லுகிறது, கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறைவுபடாது, ஒன்றும் ஜோடி இல்லாமல் இராது. அதாவது தேவ பிள்ளைகளே, வேத வசனங்களில் ஒரு வசனத்திலிருந்து ஜோடி வசனம் வேறு ஏதாவது புஸ்தகத்தில் வேறு ஏதாவது அதிகாரத்தில் காணப்படும். அதன்படியாக அதை தேடி பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு நாம் வாசிக்கும் பொழுது இந்த வேதாகமத்தின் அர்த்தங்களையும் ஆழங்களையும் புரிந்து கொள்ள முடியும். இல்லாமல் வாசித்தால் இந்த லெனின் என்னும் சகோதரர், முன்னாள் பாஸ்டர் என்று அறியப்படுகிறவர் சொல்லுவதைப் போல முரண்பாடான கருத்துக்களைத்தான் நம்மால் வெளி உலகுக்கு கொடுக்க முடியும். இந்த சகோதரர் லெனின் அவர்களிடம் ஒரு இறுதி வேண்டுதலாக ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். வேதம் சொல்லுகிறது, இந்த வேதத்திலிருந்து எதையாவது நீ எடுத்து போட்டால் இந்த வேதாகமத்தில் சொல்லப்படுகிற அனைத்து வாதைகளையும் உன்மேல் கூட்டுவேன் என்று வேதம் சொல்லுகிறது. அதுபோல இந்த வசனத்தில் எழுதாத வேறு எதையாவது ஒன்றை கொண்டு சேர்த்தால் ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கக்கூடிய சம்பவங்களில் இருந்தும் பெயரை எடுத்து மாற்றுவேன் என்று வேதத்தில் தெளிவாக தேவன் எச்சரிக்கிறார். லெனின் என்று சொல்லப்படக்கூடியதான நண்பரே, தயவு செய்து இந்த வேதாகமத்தை முழுவதுமாக வாசியுங்கள். இதன் ரகசியங்களை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்று குழப்பத்தை உண்டாக்குவது என்பது இந்த கிறிஸ்தவ மார்க்கத்திற்கே குழப்பத்தை நீங்கள் உண்டாக்கி கொண்டிருக்கிறீர்கள். அதாவது இந்த மார்க்கமானது பரலோக ராஜ்யத்திற்கு நேராக ஜனங்களை நல்வழிப்படுத்துகிற ஒரே மார்க்கமாக நீங்களும் கண்டுகொண்டே இருக்கிறீர்கள். வெளிச்சமே இல்லாத இருளான பகுதிகளில் இந்த வேதாகமம் வந்த பிறகு எவ்வளவு வெளிச்சமாக இந்த உலகத்திற்கு எவ்வளவு நன்மைகள் நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து ஏதாவது சாத்தானின் கைக்கூலியாக செயல்பட்டு இப்படி முன்னுக்கு பின்னான தகவல்களை ஜனங்களுக்கு கொடுத்து ஜனங்களை குழப்பாதீர்கள். தேவ எச்சரிக்கையாக இந்த விஷயத்தை உங்களிடம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். முழுவதுமாக தனித்திருந்து தேவ சமூகத்தில் உட்கார்ந்து இந்த வேதாகமத்தை ஒரு முறை கூட நீங்கள் வாசிப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். உங்களுக்காக கர்த்தரிடத்தில் நாங்கள் ஜெபம் செய்கிறோம். ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.